Thiruparankundram Subramaniya சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பட்டாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நரேஷ்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் நரேஷ்குமார், கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பட்டாபிஷேக நிகழ்ச்சி திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நடைபெற்று வருகிறது. மக்கள் எவ்வாறு கூட்டம் இருக்கிறது, மக்கள் கூட்டம் எவ்வாறு இருக்கிறது, அது குறித்து விரிவான தகவலை தெரிவியுங்கள் நரேஷ்குமார்.
வணக்கம் மேடம். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கார்த்திகை தீப திருநாளில் முக்கிய நிகழ்வான பட்டாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்களின் அரோகரா கோஷம் முழங்க திருவாச்சி மண்டபத்தில் சுப்பிரமணிய சுவாமிக்கு பட்டாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் உச்ச நிகழ்ச்சியான மலை தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நாளை மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது. கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு விழாவின் முக்கிய நிகழ்வான சுப்பிரமணிய சுவாமிக்கு பட்டாபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் திருவாச்சி மண்டபத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து கோவில் சிவாச்சியார்கள் சிறப்பு யாக பூஜை செய்தனர். பின்னர் கோவில் நிர்வா நிர்வாகத்தின் பதிக்கப்பட்ட கிரீடத்தை கையில் ஏந்தி புனித நீரால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து கிரீடம் சுப்பிரமணிய சுவாமிக்கு சூட்டப்பட்டு கையில் செங்கோல் ஏந்தி பக்தர்களின் அரோகரா கோஷம் விண்ணம் முழக்க மேலதாளங்கள் முழங்க பட்டாபிஷேகம் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கார்த்திகை திருநாளான நாளை காலை ஏழு மணிக்கு சிறிய வைரத்தேர் பதினாறு கால் மண்டபத்தில் இருந்து புறப்பட்டு நான்கு ரத வீதிகளை சுற்றி சன்னதியை அடையும். தொடர்ந்து நாளை மாலை ஆறு மணி அளவில் கோயிலில் பாலதீபம் ஏற்றப்பட்டு மலை மேல் மகாதீபம் ஏற்றப்படும். நாளை பெரிய கார்த்திகையை முன்னிட்டு அதிகாலை நாலு முப்பது மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணி வரை பக்தர்கள் தரிசனத்திற்கு திறந்திருக்கும். மதியம் நடை சாத்தப்படாது. ஆண்டுக்கு இரண்டு முறை பதினாறு கால் மண்டபம் முன்பு நிலை நிறுத்தப்பட்டுள்ள சிறிய வைரத்தேர் கார்த்திகை திருவிழாவால் ரத வீதிகளில் வலம் வரும். நாளை காலை தேரோட்டம் நடக்கிறது. அதற்கான தேர் அலங்கரிக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் இந்த ஆண்டு முதல் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்ற தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றம் கிளையில் கோயில் நிர்வாகம் சார்பாக முறை மேலிட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கு நாளை விசாரணைக்கு எடுக்கப்பட்டு பட்டியலில் வாய்ப்பு நிலையில் திருப்பரங்குன்றம் முழுவதும் நாளை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரேஷ் நரேஷ்குமார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.